எப்பவுமே இந்த bjp பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல தான் எந்த விஷயமா இருந்தாலும் பண்ணுவாங்க. ஏன்னா ஆன்லைன்ல இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு சரியான கணக்கை காட்ட தேவையே இல்லை. நீங்க மிஸ்டு கால் கொடுத்து கட்சியில சேரலான்டுவாங்க. ஆன்லைன்ல வந்து வட இந்தியாவில இருந்து எல்லா வெளிநாட்டுல இருந்து ஹேஷ்டாக் போட சொல்லி ட்ரெண்ட் பண்ணி விடுவாங்க. இப்படி ஆன்லைன்ல மட்டுமே பண்ணிக்கிட்டு இருந்த இந்த bjp முதன்முறையாக நாங்க மக்களை சந்திக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சதே ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை தான். ஆனா எதற்காக அதை பண்ண போறாங்கன்றதான் அவங்களுக்கே ஆப்பா அமைஞ்சிருச்சு. இன்னைக்கு அமைஞ்சகரையில bjp சார்பாக கையெழுத்து இயக்கத்தை துவங்கி வச்சிருக்கிறாரு அண்ணாமலை. முதன் முதல்ல அதுல கையெழுத்து போட்டது யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா தமிழிசை சவுந்தரராஜன் தான் அதுல வந்து கையெழுத்து போடுறாரு. அதுக்கப்புறம் அண்ணாமலை கையெழுத்து போடுறாரு. bjp அங்க இருக்கக்கூடிய நபர்கள்லாம் கையெழுத்து போட்டு சமகல்வி வாழ்க சமகல்வி வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு முழங்குவதை பார்க்க முடியுது. இப்படி நான் ஒரு கோடி பேர்கிட்ட போய் மக்கள்கிட்ட கையெழுத்து வாங்க போறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கல்ல, இந்த வாங்குற கையெழுத்தெல்லாம் யாருக்குப்பா அனுப்ப போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா நாங்க குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப போறோம் அப்படின்றாங்க. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்துவதும் அமல்படுத்தாமல் இருப்பதும் தமிழ்நாட்டுடைய அதிகாரம் சம்பந்தப்பட்டது. தமிழ்நாடு அரசு தான் அதுல முடிவெடுக்க முடியும். ஆனா இவங்க கையெழுத்து வாங்கி ஒண்ணு தலைமைச் செயலகத்துக்கு அனுப்பலாம், இல்ல முதலமைச்சருக்கு அனுப்பலாம். ஆனா சம்பந்தமே இல்லாம நாங்க குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப போறோம் அப்படின்றாங்களே, குடியரசுத் தலைவருக்கு நீங்க அனுப்புனா மட்டும் என்ன நடந்துற போது? ஏன்னா modi, அமித்ஷா, கல்வித்துறை அமைச்சரான தர்மேந்திர பிரதான் சொல்லியுமே கேட்காத முதலமைச்சர் குடியரசுத் தலைவர் சொன்னா மட்டும் கேட்டுருவாரா? இல்ல இந்த கையெழுத்து வாங்குறாரே அண்ணாமலை, நீங்க மக்களுடைய கையெழுத்தை உண்மையிலேயே மதிக்கக்கூடியவரா? ஏன்னா இதற்கு முன்பு எங்களுக்கு நீட் தேர்வு வேணாம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டு மக்கள் ரெண்டு கோடி பேர் கையெழுத்து போட்டு கொடுத்தாங்கல்ல, அது குடியரசுத் தலைவருக்கு நேரடியாக அனுப்பி வச்சாங்கல்ல. உண்மையிலேயே உங்க குடியரசுத் தலைவருக்கு அக்கறை இருந்தா நீட் தேர்வை ரத்து பண்ணிருக்கணும்ல. உண்மையிலேயே தமிழ்நாட்டு மக்களுடைய கையெழுத்தை நீங்க மதிச்சிருந்தீங்க அப்படின்னா modi அரசு நீட் தேர்வை ரத்து பண்ணிருக்கணும்ல. ஆனா நீங்க என்ன சொன்னீங்க? என் உயிரே போனாலும் நீட் தேர்வை நான் ரத்து பண்ண முடியாதுன்னீங்க. இவ்வளவுதான் நீங்க தமிழ்நாட்டு மக்களுடைய கையெழுத்தை மதிப்பதோடைய லட்சணம். அப்ப நீங்க எனக்கு மும்மொழிக்கு நீங்க கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட போய் நீட்டிங்கன்னு வச்சுங்களேன், அவங்க கேட்கக்கூடிய முதல் கேள்வி என்ன தெரியுமா? சரிப்பா, இருமொழியோ மும்மொழியோ எதுக்குப்பா சம்பந்தமே இல்லாம நிதியை நிறுத்தின, ரெண்டாயிரம் கோடி இல்ல ஐயாயிரம் கோடி தர முடியாதுன்னு சொல்றாரு. நிதியை தரல அப்படின்னா எப்படி இங்க தமிழ்நாடு அரசு உங்களுடைய திட்டத்தை இங்க செயல்படுத்த முடியும்? நிதியை தரலைன்னா உங்க வீட்டு பிள்ளைங்க தானப்பா பாதிக்கப்படும். நீங்க அந்த கட்சியை சேர்ந்தவர் தானே சொல்றீங்க. தமிழ்நாடு அரசு தான் அவங்களுக்கு எதிரி கட்சி ஆகி போச்சு. நீங்க அதே கட்சி தானே டெல்லிக்கு போய் நிதி சம்பந்தமா ஏதாவது போய் சந்திச்சீங்களா? ஏதாவது ஒரு கையெழுத்து இயக்கம் நடத்துறீங்களா? அப்படி ஏதாவது நடத்துங்கப்பா கையெழுத்து போடுறேன், இப்படிலாம் என்கிட்ட வந்து கையெழுத்து கேட்காதீங்கன்னு சொன்னா நீங்க என்ன பதில் சொல்ல முடியும்? இல்ல உங்களால தமிழ்நாட்டு மக்களை பார்க்க முடியுமா? கையெழுத்து வாங்குறேன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு மூலைக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக கெட் அவுட் modi ன்னு சொல்லிட்டு மக்கள் உங்க மூஞ்சியிலேயே காரி துப்பாத குறையா சொல்லிடுவாங்க. அதுவும் நீங்க வர்றதா தெரிஞ்சாவே எப்படி மக்கள் கோலத்துல எதிர்ப்பு காட்டுறாங்களோ அதே மாதிரி ஒரு கோலத்தை போட்டு கெட் அவுட் modi, bjp கையெழுத்து போட வந்துடாத அப்படின்னு சொல்லி போட்டா உங்களால தாங்க முடியுமா? ஆனா நீங்க போக மாட்டீங்க. ஏன்னா நீங்க மக்களை எதற்காகவும் சந்திக்க மாட்டீங்க, மக்களுடைய குரலை பதிவு செய்யவே மாட்டீங்க. நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு தெரியாதா? bjp காரன்ட்ட பேப்பர் போட்டில கொடுத்து இன்னைக்கு நைட்டு எல்லாரும் அவன் பேர்ல ஏதாவது ஒரு பேரை போட்டு கையெழுத்து போட்டு கொடு அப்படின்னு சொல்லி ஃபில் பண்ண போறீங்க. இதுதான் நடக்க போகுது. எங்கேயாவது நீங்க வாங்க போற கையெழுத்தை ஒரு வீடியோ பண்ணி மக்கள் காட்ட முடியுமா? முடியாது அண்ணாமலை.
சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். மக்கள் கிட்ட உங்களுக்கு கையெழுத்து வாங்குறது தான் ரொம்ப கடினமான விஷயம். ஆனா உங்க கட்சியை சேர்ந்தவர்கள்கிட்டயே ஒரு பட்டியல் தரேன், அவங்க கிட்ட உங்களால கையெழுத்து வாங்கிட முடியுமா? அது என்ன பட்டியல் அப்படின்னு சொல்லி கேக்குறீங்களா? அந்த பட்டியலை காட்டுறேன் பாருங்க. இப்போ வந்து ஹிந்தியை திணிக்கணும், ஹிந்தி படிக்கணும், ஹிந்தி படிச்சாதான் அது தேசிய மொழி அப்படின்ற அளவுக்கு மிகப்பெரிய அளவுல பிரச்சாரம் பண்றாங்கல்ல. இப்படி இந்தியை திணிக்கக்கூடிய இவர்கள் வீட்டு பிள்ளைகள் எங்க படிக்கிறாங்கன்ற பட்டியல் எடுத்தா நமக்கே ஷாக்கிங்கா இருக்குங்க. அதுவும் தமிழ்நாட்டுல உனக்கு இந்தியை நீ ஏத்துக்கிறலையா, உனக்கு ரெண்டாயிரம் கோடி மட்டுமில்ல ஐயாயிரம் கோடி நான் தரமாட்டேன்னு சொல்லி சொன்னது யாரு? ஒன்றிய கல்வித்துறை அமைச்சரான தர்மேந்திர பிரதான் தானே. அவருடைய வீட்டு பிள்ளைகளை எங்க படிக்க வச்சாரு தெரியுமா? அவருடைய மகளை யூஎஸ்ல இருக்கக்கூடிய த ஃபிளட்சர் ஸ்கூல் அப்படின்ற ஒரு காலேஜ்ல மாஸ்டர் ஆஃப் லா படிக்க வச்சிருக்கிறாரு. இந்தியாவில் படிக்க வைக்கல, வெளிநாடு போய் படிக்க வச்சிருக்கிறாரு ஆங்கில மீடியத்துல. வெறும் காலேஜ் மட்டும் இல்லைங்க, ஸ்கூல்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா மயோ காலேஜ் கேர்ள்ஸ் ஸ்கூல் அப்படின்ற இங்கிலீஷ் மீடியத்துல தான் தர்மேந்திர பிரதானுடைய மகள் படிச்சிருக்கிறாங்க. தர்மேந்திர பிரதானுடைய மகன் த டியூன் ஸ்கூல் அப்படின்ற இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்ல தான் அவருடைய பிள்ளையும் படிக்க வச்சிருக்கிறாரு. என்ன தர்மேந்திர பிரதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைக்கு மூன்று மொழியை சொல்லித் தரணுன்றீங்க, இந்திய கட்டாயமா படிக்கணுன்றீங்க, தேசிய மொழின்றீங்க. ஆனா உங்களுடைய பிள்ளைகளையே இங்கிலீஷ் மீடியத்துல படிக்க வச்சிருக்கிறீங்களே, ஏன் உங்க பிள்ளைகளுக்கு மட்டும் இங்கிலீஷை கொடுக்குறீங்க? அப்பதானே அவங்க வெளிநாடு போய் படிக்க முடிஞ்சு. நான் குற்றம் சொல்லலை, அப்படி படிச்சனாலதான் உங்களுடைய பிள்ளை இன்னைக்கு வெளிநாட்டுல போய் படிச்சு இன்னைக்கு மிகப்பெரிய அந்தஸ்து அடைஞ்சிருக்கிறாங்க. உங்களுடைய மகன் மிகப்பெரிய ஒரு இடத்தை பிடிச்சிருக்கிறார் அப்படின்னா ஆங்கில மொழி கல்வி கிடைச்சதுனாலதான். நீங்க இந்திய மற்ற பிள்ளைகள்லாம் படிக்கணும் அப்பதான் நிதி தருவேன்னு சொல்லிக்கிட்டு உங்களுடைய வீட்டு பிள்ளையை மட்டும் ஆங்கிலத்துல படிக்க வச்சிட்டீங்களே. எங்களுக்காவது மும்மொழி கொள்கை இல்லை, ஹிந்தி படிக்க முடியாது, உங்களுக்கு அந்த வாய்ப்பு இருந்தும் ஹிந்தி ஸ்கூல்ல படிக்க வைக்கலையே ஏன்? இவர் மட்டும் இல்லைங்க, இப்போ துணை குடியரசுத் தலைவராக இருக்கார்ல ஜெகதீப் தங்கர், இவருடைய மகன் பார்த்தீங்க அப்படின்னா யூஎஸ்ல இருக்கக்கூடிய வார்டன் ஸ்கூல், அதாவது யூனிவர்சிட்டி ஆஃப் பென்சில்வேனியா, இங்கே எம்பிஏ படிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. நிர்மலா சீதாராமன் இவருடைய மகளை யூகேல இருக்கக்கூடிய லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ்ல படிக்க வச்சாங்க. பியூஷ் கோயல் இவருடைய இரண்டு பிள்ளைகளுமே யூஎஸ்ல இருக்கக்கூடிய ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில படிச்சிருக்கிறாங்க. ஜெய்சங்கர் அவருடைய மகனுமே யூஎஸ்ல இருக்கக்கூடிய ஜார்ஜ் டவுன் யூனிவர்சிட்டியில படிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ராஜ்நாத் சிங் இவருடைய பையன் யூகேல லீட்ஸ் யூனிவர்சிட்டியில எம்பிஏ படிச்சாரு. ஸ்மிருதி இரானி இவருடைய இரண்டு பிள்ளைகளுமே நியூ டெல்லியில உள்ள த பிரிட்டிஷ் ஸ்கூல்ல படிச்சிருக்கிறாங்க. அதாவது இந்தியில படிக்கலாம், ஆனா இந்தி மொழியை சொல்லித்தரக்கூடிய ஸ்கூல்ல சேர்க்காம இங்கிலீஷ் மட்டுமே சொல்லித்தரக்கூடிய பிரிட்டிஷ் ஸ்கூல்ல ஸ்மிருதி இரானி தன்னுடைய இரண்டு பிள்ளைகளை படிக்க வச்சிருக்கிறாரு. அதுல ஒரு பிள்ளை யூஎஸ்ல இருக்கக்கூடிய ஜார்ஜ் டவுன் யூனிவர்சிட்டியில எல்எல்எம் படிச்சாங்க. அதுக்கப்புறம் சிவராஜ் சிங் சௌகான் இவருடைய பையன் யூஎஸ்ல இருக்கக்கூடிய பென்சில்வேனியா யூனிவர்சிட்டியில எல்எல்எம் படிச்சாரு. ஜோதிராதித்ய சிந்தியா இவருடைய பையன் யூஎஸ்ஏல ஏழு யூனிவர்சிட்டியில எம்பிஏ படிச்சாரு. ரவிசங்கர் பிரசாத் இவருடைய பையன் யூஎஸ்ல கார்னல் யூனிவர்சிட்டியில லா படிச்சாரு. பிரகாஷ் ஜவுடேக்கர் இவருடைய மகள் யூஎஸ்ல இருக்கக்கூடிய பாஸ்டன் யூனிவர்சிட்டியில பிஹெச்டி படிச்சாரு. ஹர்தீப் சிங் பூரி இவருடைய மகள் யூகேல வார்விக் யூனிவர்சிட்டியில பிஏ படிச்சாங்க. கஜேந்திர சிங் செகாவத் இவருடைய மகள் யூகேல ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில படிச்சாங்க. ஜே பி நட்டா பாஜகவுடைய அகில இந்திய தலைவர், இவருடைய பையன் லண்டன் யூனிவர்சிட்டியில லா படிச்சாரு. வசுந்தரா ராஜே சிந்தியா முன்னாள் ராஜஸ்தானுடைய சிஎம், இவருடைய பையன் யூஎஸ்ஏல ஜான்சன் அண்ட் வேல்ஸ் யூனிவர்சிட்டியில எம்பிஏ படிச்சாரு. ஹர்ஷவர்தன் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர், இவருடைய பையன் ஆஸ்திரேலியால மெல்பர்ன் யூனிவர்சிட்டியில பினான்ஸ் படிச்சாரு. அப்போ எவ்வளவு பெரிய பட்டியல் பாருங்க. இவங்க வீட்டு பிள்ளைகள் எல்லாமே ஆங்கில மீடிய ஸ்கூல்ல படிச்சுட்டு ஆங்கிலத்துல வெளிநாட்டுல போய் படிக்கிறாங்க. ஆனா நம்ம வீட்டு பிள்ளைய மட்டும் மூன்று மொழி படிக்கணும், அது மூணாவது மொழியை ஹிந்தி படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவது எவ்வளவு பெரிய வேடிக்கையா இருக்கு. இவ்வளவு பெரிய பட்டியல் காமிச்சன்ல, இவங்க வீட்டு பிள்ளை ஒரு பிள்ளை கூட ஹிந்தி மீடியம் ஸ்கூல்ல படிச்சிருக்காதுங்க. ஹிந்தி மீடியத்துல படிச்சிருந்தாங்க அப்படின்னா இவங்க வீட்டு பிள்ளைகள்லாம் இன்னைக்கு வெளிநாட்டுல போய் படிக்க முடியுமா? அப்ப அண்ணாமலை, இந்த பட்டியலில் உள்ள யாருமே மும்மொழி கொள்கையை படிக்க வைக்கல. அவங்களுக்கு ஹிந்தி தான் தாய்மொழியா இருந்து கூட ஹிந்தி மொழியில படிக்க வைக்காம ஆங்கில மீடியத்துல படிக்க வச்சிருக்கிறாங்க. அவங்க பிள்ளைகளெல்லாம் வெளிநாட்டுக்கு அனுப்பி இன்னைக்கு முன்னேற்றி இருக்கிறாங்க. ஆனா எங்க வீட்டு பிள்ளைகளை மட்டும் மூணாவது மொழியாக ஹிந்தி படி, எங்க வீட்டு பிள்ளைய மட்டும் மூணாவது அஞ்சாவது எட்டாவதுக்கு எக்ஸாம் எழுது, அப்படி மூணாவது அஞ்சாவது நீ பாஸ் பண்ணி வந்துட்டாலுமே எட்டாவதுல ஹிந்தி பாடமா உங்களுக்கு திணிச்சு அதுல நீ வந்து ஃபெயில் ஆக்கி உன்னை படிக்க விடாம தடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்றீங்களே, இதெல்லாம் நியாயமா? ஏன்னா உங்க வீட்டு பிள்ளைங்க தானே இது பாதிக்கப்பட போகுது. ஏன் அண்ணாமலை, உங்க வீட்டு பிள்ளையே மூன்று மொழி ஸ்கூல்ல தான் படிக்குது, அந்த பிள்ளைகளுக்கே மூணாவது மொழி ஹிந்தி தான் சொல்லி தர்றாங்க. நீங்க எங்க பிள்ளைகளுக்கு வந்துட்டு பல மொழிகளை கற்கலாம்னு சொல்வதே பித்தலாட்டமா தெரியலையா? பிடிஆர் அவர்கள் மிக தெளிவாக என்ன சொன்னாரு? கரண் தாப்பர் கொடுத்த இன்டர்வியூலயே கரண் தாப்பர் இதே மாதிரி தான் பல மொழிகள் படிச்சா நல்லதுதானே அப்படின்னும் போது பிடிஆர் மிக தெளிவாக ஒரு விஷயத்த சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னா,
If you now tell me I got to take the limited resources of my system and dilute it because of a notion from somewhere else, the starting gate is proof that it is better. Even then, it's not a conclusion. Then I have to decide, is it worth diluting the already limited resources that are producing less than perfection outcomes?
எங்களுடைய மாநில அரசு நடத்தக்கூடிய பள்ளிகள்ல நாங்கள் இருமொழி கொள்கையை தான் செயல்படுத்துறோம். மற்ற எந்த ஸ்கூலும் மும்மொழி கற்றுக் கொடுத்தாலும் சரி, எந்த மொழியை கற்றுக் கொடுத்தாலும் சரி, நாங்கள் அதை தடை பண்ணவே இல்லை. நாங்கள் ஏன் இருமொழி கொள்கையை மட்டும் கற்றுக் கொடுக்குறோம் அப்படின்னா, மூன்றாவது மொழியோ நாலாவது மொழியோ கற்றுக் கொடுக்க போனோம் அப்படின்னா அதற்கு ஒரு மிகப்பெரிய ரிசோர்ஸ் வேணும். எங்க கிட்ட அந்த பேண்ட்வித் இல்லை. அதனால நல்லா இருக்கிற ஒரு திட்டத்தை, நல்ல ரிசல்ட்டை எழுபது வருஷமா கொடுக்கக்கூடிய ஒரு திட்டத்தை நாங்கள் டைலூட் பண்ண விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு மிக தெளிவாக தன்னுடைய பதிலை கொடுத்திருந்தாரா இல்லையா? அப்போ ஒரு கிளாஸ்ல நான் இந்த மொழி படிக்கிறேன், நான் அந்த மொழி படிக்கிறேன்னு சொல்லிட்டு பத்து மொழியை படிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸ் பசங்க விரும்புனாங்க அப்படின்னா பத்து டீச்சருக்கு எங்க போறது? ஒன்றிய அரசுகிட்ட சும்மா இப்ப இருக்கும்போது நிதி தர மாட்டீங்க, பத்து டீச்சருக்கு நிதி கொடுங்க, நாங்க சம்பளம் கொடுக்கணும்னு சொன்னா மட்டும் கொடுத்துருவீங்களா? அப்போ நல்லா இருக்கக்கூடிய திட்டம் உங்களுக்கு நாசமா போகணும். மூணாவது அஞ்சாவது எட்டாவதுன்னு சொல்லி பரீட்சை வச்சு அவங்கள ஃபெயில் பண்ணணும். யாருமே படிச்சு முன்னேறக்கூடாது. ஆனா bjp நான் போட்ட லிஸ்ட் இருக்குல்ல, அந்த லிஸ்ட்ல உள்ளவங்க மட்டும் ஆங்கிலத்தை படிச்சு வெளிநாட்டுல போய் கல்வி கற்று அவங்க மட்டும் செட்டில் ஆயிருவாங்க. எங்க வீட்டு பிள்ளைங்கள்லாம் படிக்காம உங்க சனாதன கோட்பாடுக்குள்ள நுழைஞ்சு கடைசி வரைக்கும் சூத்திரர்களாவே இருக்கணும். இதான அண்ணாமலை உங்க திட்டம். இதுல ஒரு கொடுமை என்ன தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்துட்டா புதிய கல்விக் கொள்கை அமலாயிருமா? எப்படி அமலாகும் அப்படின்னு சொல்லி கேட்டா, அதை நாங்க ஆட்சிக்கு வந்துருவோம்ல, தேசிய ஜனநாயக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வந்துருன்றாரு. சரி, தேசிய ஜனநாயக கூட்டணிலாம் யார் யாரெல்லாம் இருக்கா? பாமக இருக்கு. பாமக என்ன சொல்லிட்டாங்க? இங்கே இருமொழி கொள்கை தான் இருக்கும், வேற எந்த மொழி கொள்கையும் நாங்கள் ஏற்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இனிமே கூட்டணிக்கு வரக்கூடிய அதிமுக அவங்களுமே தெளிவாக இங்கே இருமொழி கொள்கை தான் இருக்கும், மாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. டிடிவி தினகரன் பூசி முழுகினாலுமே இருமொழி கொள்கை தான் அப்படின்ட்டாரு. தேமுதிக அவங்க என்ன சொல்லிட்டாங்க? விஜயகாந்தோடைய கொள்கை தான் எங்க கொள்கை, தாய்மொழியை காப்போம் பெருமொழியில கற்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஏறக்குறைய மூணு மொழிக்கும் ஆதரவுன்ற மாதிரி தான் அந்த அம்மாவும் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நீங்க தேமுதிகவை வச்சுக்கிட்டோ இல்லை டிடிவி தினகரனை மட்டுமே வச்சுக்கிட்டோ உங்களால மெஜாரிட்டி வாங்கிட முடியுமா? ஒரு பேச்சுக்கு நீங்க ஜெயிச்சா கூட உங்களால மெஜாரிட்டி வாங்க முடியுமா? முடியாது. அப்ப அதிமுகவோ பாமகவோ இல்லாம உங்களால ஆட்சியை அமைக்க முடியாது அப்படின்றப்ப அவங்க இருமொழி கொள்கையில இருக்கும்போது உங்களால எப்படி புதிய கல்விக் கொள்கையை இங்க அமல்படுத்த முடியும்? அப்ப ஏதாவது வாய்க்கு வர்றதை பேசணும் அப்படின்றக்காண்டி பேசக்கூடாது நம்மள. இதை விட உச்சகட்ட கொடுமை என்னன்னா, இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி இந்த டீலிமிட்டேஷனுக்கு எதிராக மிகப்பெரிய தரமான ஒரு தீர்மானங்களை போட்டிருக்கிறாரு. ஒட்டுமொத்த தென்னிந்தியாவுமே இந்த தீர்மானத்தை எடுத்து வழிமொழி போறக்கூடிய சூழ்நிலையில இந்த அனைத்து கட்சி கூட்டம்லாம் தேவையில்லாதது, முதலமைச்சர் தேவையில்லாம பயத்தை ஏற்படுத்துறாரு, மக்கள் தொகையை வச்சு கணக்கெடுப்பு நடத்துறதெல்லாம் காங்கிரஸோட கொள்கை, மோடிஜி இதை எதிர்த்திருக்கிறாருன்றாரு. மோடிஜி எதிர்த்த லட்சணத்தை நான் காட்டவா? ஒரு வீடியோ காட்டுறேன் பாருங்க.
आजकल देश में अगले डीलिमिटेशन की चर्चा हो रही है। आपको मालूम है ना, पच्चीस साल के बाद पार्लियामेंट की सीटें कितनी होगी, कौन सी क्या होगी, इसका निर्णय जुडिशरी करती है। और उसके कारण जहां जनसंख्या कम है उसकी सीटें कम हो जाती है, जहां जनसंख्या ज्यादा है उनकी सीटें बढ़ जाती है। अब हमारे दक्षिण भारत के सभी राज्यों ने जनसंख्या वृद्धि को रोकने में बहुत बड़ी देश की मदद की है। अब कांग्रेस का नारा ऐसा है कि जिसकी जितनी आबादी उतना उसका हक। इसका मतलब आप कांग्रेस दक्षिण भारत के संसद सदस्यों की संख्या कम करने का नाटक करने जा रही है, खेल खेलने जा रही है। क्या दक्षिण भारत इसको स्वीकार करेगा?
அப்ப modi யே சொல்றாரு, டீலிமிட்டேஷன் அமல்படுத்தினா தென் மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய தொகுதிகள்லாம் காணாம போயிரும், குறைஞ்சு போயிரும், இதை நீங்க ஏற்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்கானாவுடைய தேர்தல் பிரச்சாரத்திலே கேட்டிருக்கிறாரு modi. இப்ப நான் modi சொல்றதை நம்புறதா, இல்ல அமித்ஷா சொல்றதை நம்புறதா, இல்ல அண்ணாமலை சொல்றதை நம்புறதா? மூணு பேரும் நீங்களே பேசி ஒரு முடிவை அறிவிங்க, அதுக்கப்புறம் எங்களுடைய முடிவை நாங்க சொல்றோம். அப்ப எதற்கு எடுத்தாலுமே முன்னுக்கு பின் முரணான தகவலை சொல்வதுதான் இந்த அண்ணாமலைக்கு வாடிக்கையா இருக்கு. புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்துவோன்றாரு, கூட்டணி ஆட்சி அமையுன்றாரு. ஆனா அவங்க கூட்டணி கட்சிகளே நாங்களாம் அமல்படுத்த முடியாது, எங்களுக்கு இருமொழி கொள்கைன்றாங்க. மோடிஜி எதிர்க்கிறாருன்றாரு. ஆனா மோடிஜியே மிக தெளிவா சொல்லியிருக்கிறாரு, டீலிமிட்டேஷனான தென் மாநிலம் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து இயக்கம் நடத்த போறேன் அப்படின்றாரு. உண்மையிலேயே அண்ணாமலை, நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், உண்மையிலேயே நீங்க கையெழுத்து இயக்கம் நடத்தணும்னா எதற்கு தெரியுமா நடத்தணும்? கேவி ஸ்கூல்ல தமிழை கட்டாயமாக்கணும். கேவி ஸ்கூல்ல படிக்கக்கூடிய தமிழ் பெற்றோர்கள், தமிழ் குழந்தைகள் எல்லாமே தமிழ் படிக்க முடியாம கஷ்டப்படுறாங்க. அதனால கேவி ஸ்கூல்ல தமிழை கட்டாயமாக்க வேண்டும், தமிழ் ஆசிரியர்களை நியமனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கையெழுத்து இயக்கம் நடத்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீதி வீதியா நீங்க கையெழுத்து போட வந்தீங்க அப்படின்னா தாராளமாக எல்லா மக்களுமே கையெழுத்து போடுவாங்க. ஆனா நீங்க அதை பண்றீங்களா? அதை பண்ண மாட்டீங்க. கேட்டா என்ன சொன்னீங்க? எங்க உத்தரப்பிரதேசத்துல இருந்து வரக்கூடிய மாணவன் கேவி ஸ்கூல், தமிழ்நாட்டு கேவி ஸ்கூல்ல தமிழை படிச்சு என்ன பண்ண போறான்? அஞ்சாவது வரைக்கும் தமிழை படிச்சுட்டு ஆறாவது போய் அவன் ஹிந்தி படிச்சா என்னங்க ஆகுறது? அவனுக்கு ஹிந்தி தாங்க சொல்லித்தரணும் அப்படின்னு சொல்லுவீங்க. அப்போ உத்தரப்பிரதேச மாணவனுக்கு நீங்க கவலைப்படுவீங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவனுக்கு ஏற்கனவே தமிழ் ஆங்கிலம்ன்ற ரெண்டு மொழி இருக்கு, மூணாவது மொழியை அவன் வந்தால் அவனுக்கு கூடுதல் சுமைதான் ஆகும். அது தெரியாத மொழியை கற்கும் போது அது பிரச்சனையை தான் ஏற்படுத்தும் அப்படின்றது தெரிஞ்சும் கூட நான் கட்டாயப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மக்களை மூல செலவு பண்ணி அவங்கள்ட்ட கையெழுத்து வாங்க வர்றேன்னு சொல்றீங்களே, மக்கள் உங்களுடைய மூல செலவுக்கு ஆட்பட மாட்டாங்க. மக்கள் மிக தெளிவானவங்க. கையெழுத்து போட முடியாது போடா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை விரட்டுறாங்களா இல்லையான்னு மட்டும் பாருங்க. இது மட்டும் இல்லைங்க, இந்த மூணாவது மொழி படிச்சா எல்லாருக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருக்காங்க தெரியுமா? உண்மையிலேயே நான் ஏற்கனவே ஒரு டேட்டாவை சொன்னேன். நீங்க karan thapar இன்டர்வியூல ptr அவர்கள் கூட என்ன சொன்னார் அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்துல மூன்று மொழி படிக்கக்கூடிய குழந்தைகளுடைய எண்ணிக்கை எவ்வளோ, பீகார்ல மூன்று மொழி படிக்கக்கூடிய குழந்தைகளோட எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் இந்த டேட்டாவெல்லாம் சொல்லுங்க, தமிழ்நாட்டில் நாங்கள் அமல்படுத்துறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாருல. ஆனா உண்மையிலேயே டேட்டா என்ன தெரியுமா சொல்லுது? மும்மொழி கொள்கையை அமல்படுத்தாத தமிழ்நாட்டுல மூன்று மொழி தெரிஞ்சவர்களோட எண்ணிக்கை அதிகம், மூணு புள்ளி மூணு ஒன்பது சதவீதம் பேர் இங்க மூன்று மொழி தெரிஞ்சவர்களா இருக்கிறாங்க. ஆனா மும்மொழி கொள்கையை அமல்படுத்திய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல இருந்து அறுபத்தி ஏழு வருஷமா அமல்படுத்திய அந்த உத்தரப்பிரதேசமோ பீகாரோ மத்திய பிரதேசமோ ராஜஸ்தானோ குஜராத்தோ இங்கெல்லாம் நீங்க போனீங்கன்னா மூன்று மொழி பேசுபவர்களுடைய எண்ணிக்கை வெறுமன ஒன்று புள்ளி ஏழு ரெண்டு ஒன்று புள்ளி ஆறு ரெண்டு சதவீதம் மட்டும்தான் இருக்கு. அப்போ தமிழ்நாட்டை விட மூன்று மொழி பேசக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை அங்க குறைவா இருக்கு. எப்ப மூன்று மொழியை அறுபத்தி ஏழு வருஷமா சொல்லி கொடுத்தும் கூட மூன்று மொழி அவங்களுக்கு தெரியல. ஏன் தெரியல? தெரியாது. ஏன்னா குழந்தைகள் என்பவர்கள் அந்த மூன்றாவது மொழியை படிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், ஹிந்தியே படிக்கிறாங்க தமிழ்நாட்டு குழந்தைகள் அப்படின்னா அந்த ஹிந்தியை எங்க போய் அவங்க பேசுவாங்க? வடநாட்டு காரன்ட்ட போய் பேச முடியுமா? வீட்டுல போய் பேச முடியுமா? அல்லது அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேச முடியுமா? உறவினர்கிட்ட பேச முடியுமா? யார்கிட்டயுமே பேச முடியாது. அப்ப படிக்கக்கூடிய அந்த மூன்றாவது மொழி என்பது வேஸ்ட் தான். அதனாலதான் மூன்று மொழி கொள்கையில மூன்று மொழி கற்றுக் கொடுத்தும் கூட உத்தரப்பிரதேசத்துல தமிழ்நாட்டை விட பெர்சன்டேஜ் கம்மியாக இருப்பதற்கு காரணம் அதுதான். இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் மூன்றாவது மொழி சொல்லிக் கொடுக்காம அதிகமாக இருக்கும்ல, அந்த மூன்றாவது மொழி சொல்லிக் கொடுக்காம அதிகமாக இருக்கும்னா விட்டுறலாம்ல. ஆனால் இவங்க மூன்றாவது மொழியை திணிப்பதற்கு மெயினான காரணம் பிள்ளைங்க பாஸ் ஆகக்கூடாது, மூணாவது சப்ஜெக்டில் ஃபெயில் ஆகணும். அதுக்காக தான் மூணாவது அஞ்சாவது எட்டாவதுன்னு வச்சிருக்கிறாங்க. ஃபெயில் ஆகி இங்கே ஆரம்ப கல்வியோடைய முடக்கிட்டோம் அப்படின்னா, கோல்வார்க்கர் சொன்ன மாதிரி நம்மெல்லாம் படித்தா காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்துறது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நிலைமைக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்றது தான் இந்த பிஜேபியோடைய ஒற்றை நோக்கமாக இருக்குது. தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட நான் வைக்கிற கோரிக்கை என்ன அப்படின்னா, உங்ககிட்ட பொய்யை சொல்லியாவது இவங்க கையெழுத்து வாங்கலாம்னு நினைப்பாங்க. ஆனால் மிக தெளிவாக bjp சிம்பல் போட்ட யாராவது உங்க கையெழுத்து வாங்க வந்தா கையெழுத்து போட முடியாது, ஓடி போயிரு அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுருங்க. நன்றி.